பூமிர் திருப்த நிரவ்யாஜ தைத்யாந்திகி சதாயுதஹ ஆக்ராந்த பூரி பாரேன பிரமணம் சரணம் யயுஹு அப்படின்னு சொல்லிட்டு பாகவத்தை இப்பதான் ஆரம்பிக்கிறார். பாகவத்தினுடைய முதல் விஷயத்தை ஆரம்பிக்கிறார். ஒரு சமயத்துல இந்த பூமியானது ரொம்ப அதிக பாரமாய் போயிடுதான். அதிக பாரமானதுனால இந்த பூமியானது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு போயிட்டு ஆஹ் பிரம்மதேவன் கிட்ட போய் பேச போதான். பிரம்மதேவன் கிட்ட போய் முறையிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்றார். பூமிக்கு அப்படி என்ன பாரம் ஏற்பட்டது? பூமியில பெரிய பெரிய மலைகள் இருக்கு, எவ்வளவு பெரிய நதிகள் இருக்கு, சமுத்திரங்கள் இருக்கு, எவ்வளவு பெரிய யானைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பூமிக்கு வந்து பெரிய பாரமா தெரியலையா. இந்த பூமிக்கு எது பாரம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இங்க சொல்றாரு, தைத்தியானிக சதாயுதைஹி அப்படின்னு சொல்லி சொல்ற, திருப்த நிருப வியாஜ அப்படின்னு சொல்லி சொல்ற. அதாவது அரசனுடைய போர்வையில இருக்கக்கூடிய, அரசனுடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய அசுரர்களால இந்த பூமியானது பாரம் அதிகமானதுன்னு சொல்லி சொல்ற. பூமாதேவிக்கு அதுவா பாரம்? இந்த உலகத்துல எவ்வளவு விஷயம் தாங்கிட்டு இருக்கா, இதெல்லாம் தாங்கிக்க முடியுமா பூமாதேவியால? ஆனா ஒரு சிலரை மட்டும் தாங்கவே முடியாது. யாரு அப்படின்னா, யார் அசுரர்களா இருக்காங்களோ அவங்கள தாங்கவே முடியாது. அசுரர்கள்லாம் யாரு அப்படின்னா, யார் ஒருவன் பகவானுடைய கட்டளையை மீறி நடந்துக்கிறானோ, யார் ஒருவனுக்கு தலகணம் அதிகமா இருக்கோ அவனதான் அசுரன் சொல்லி சொல்றோம் இல்லையா? நம்ம சொல்றோம்ல, தலகணம் உனக்கு அதிகமா இருக்கணும்ட்டு இல்லையா? அப்படி தலகணம் அதிகமா இருக்க இருக்க பூமியோட கணம் அதிகமாயிட்டே போகுமா. சோ நமக்கே தெரியும், ஆஹ் நம்ம ஆஹ் பத்து பசங்களை கூட மேய்ச்சிடலாம், ஆனா இந்த ஒரு பையன் இருப்பான், சொல்ற பேச்சே கேட்க மாட்டான். நம்ம அப்பப்ப நம்ம அப்பா அம்மா அம்மா சொல்லுவாங்க, இந்த பத்து பேரை கூட வச்சு மேய்ச்சிருவோம் சார், என்னால இந்த ஒருத்தனை வச்சு மேய்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் பத்து பேரை வச்சு மேய்க்க முடியும், ஏன் ஒருத்தனை வச்சு மேய்க்க முடியாது? ஏன்னா சொல்ற பேச்சை கேட்க மாட்டான், எப்ப பார்த்தாலும் நச்சு நச்சுன்னு எதாவது நச்சு பண்ணிட்டே இருப்பான், தொல்லை பண்ணிட்டே இருப்பான் இல்லையா? அது போல அசுரர்கள் எப்படி இருக்காங்கன்னா, சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் பகவானுக்கு விரோதமா இருப்பாங்க, எப்பயும் ஹெட் வெயிட்டோட சுத்திட்டு இருப்பாங்களா. அவங்களே ரொம்ப வெயிட், இதுக்கு மேல ஹெட் வெயிட் இருக்கு இல்லையா? சோ இருக்குல்ல நம்மளுக்கு வெயிட்டான விஷயம் என்னன்னா நம்மளுடைய ஹெட் வெயிட் தான், வேற ஒன்றும் கிடையாது. இல்ல நம்ம எல்லாம் ரொம்ப சிம்பிளா இருப்போம். உண்மையில நம்முடைய தலகணம் இருக்கு இல்லையா, நம்முடைய அகங்காரம் இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளை வந்து அதிகமான பிரச்சனைக்கு உள்ளாக்குது. இல்லைன்னா அந்த பிரச்சனையே வராது. ஒருத்தர் நம்மளை திட்டுறாரு, போடா நீ எல்லாம் என்னடா இருக்க, புத்தி இல்லாத முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இதை கேட்ட உடனே சரி உண்மைதான் சொல்றாரு, உண்மையில எனக்கு புத்தி இல்லதான், என்ன இப்ப போச்சு, இப்ப அவர் திட்டினா எனக்கு என்ன போயிடுச்சு இல்லையா? திட்டினால எங்க அஞ்சு கிலோ குறைஞ்சு போயிட்டு நான் இப்ப குறைஞ்சு போனா பரவாயில்ல. இன்னைக்கு நிறைய பேர் அஞ்சு கிலோ குறைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு தூரத்துல ஓடுறாங்க இல்லையா? சோ அஞ்சு கிலோ குறைஞ்சு போனா கஷ்டம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கலாம், சிரிச்சுட்டே போயிருக்கலாம்.
திட்டுறது பெருசா எடுத்துக்கவே தேவையில்லை. ஆனா என்னை எப்படி திட்டான் இவன், என்னை எப்படி திட்ட முடியும், என்னை எப்படி இவன் முட்டாள் சொல்லி திட்ட முடியும், நான் எவ்வளவு பெரிய புத்திசாலி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்ப சண்டை போட ஆரம்பிக்கிறோமோ அங்க இருந்து எல்லாம் பூம் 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 அங்கதான் சண்டை ஆரம்பிக்குது இல்லையா? சோ இந்த பிரச்சனை ரொம்ப எளிமையான, நம்ம எப்ப நம்மளுக்கு அகங்காரம் இல்லையோ பிரச்சனை ரொம்ப எளிமையா முடிஞ்சு போயிரு இந்த உலகத்துல. எப்ப நமக்கு அகங்காரம் இருக்கோ அப்பதான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்குதும். அவன் அந்த பிரச்சனையோட மூலமே நம்மளுடைய அகங்காரம் தான், நான் அப்படின்ற எண்ணம் தான். உண்மையில நான் இந்த ஆத்மா அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அகங்காரப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாம் ரொம்ப ரொம்ப துச்சமானவர்கள் இந்த உலகத்துல, நாம் ரொம்ப ரொம்ப துச்சமானவர்கள் அப்படின்ற விஷயத்தை எப்ப உணர்ந்துட்டோமோ அப்ப நம்ம அகங்காரப்படுவதற்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம கிட்ட எந்த தகுதியுமே கிடையாது அகங்காரப்படுறதுக்கு. நம்ம கிட்ட என்ன இருக்கு? நம்ம கிட்ட என்ன அவ்வளவு செல்வம் இருக்கா, அவ்வளவு அழகு இருக்கா, அவ்வளவு அறிவு இருக்கா, அவ்வளவு வீரம் இருக்கா, அவ்வளவு துறவு இருக்கா, அவ்வளவு புகழ் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. எதை நினைச்சு நம்ம அகங்காரப்படணும்? ஒண்ணுமே அகங்காரப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டாவே போதும் நம்மளுக்கு இந்த தலகணம் அப்படிங்கிறது இருக்காது. சோ இங்க சொல்றார், அந்த தலகணம் அப்படிங்கிறது அதிகமா இருந்ததுனால பூமாதேவிக்கு ரொம்ப பாரமா இருந்தா ஒருத்தரும் ஹரிநாமத்தை சொல்றதே கிடையாது.